ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரிடல்னு பார்த்துடலாமா? ஒரு நாள் நைட் ஒரு பெண் அவங்க வீட்டில் உட்காந்து படிச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் பவர் இல்லை, லைட் எதுவுமே இல்லை. அவங்க ஒரு விளக்கோ இல்லை மெழுகுவர்த்தியோ கூட வச்சுக்கல. இருட்டில் எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாமல் அவங்க எப்படி படிக்க முடிஞ்சிச்சு? உங்களுக்கான டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இதோ. எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாமல் நைட்டில் அந்த பெண்ணால் எப்படி படிக்க முடிஞ்சிச்சுன்னா, அந்த பெண் ஒரு பார்வையற்றவர். அவர் Braille மெத்தடில் படிச்சிட்டு இருந்தார். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.